அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை பக்கத்துல ஏந்தல் அப்படிங்கிற பகுதியில இரவு ரோந்து பணியில இருந்த இரண்டு காவலர்கள் அந்த யூனிஃபார்மோட ஆந்திராவை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை அங்க இருக்கக்கூடிய சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முட்புதர்ல வச்சு மாறி மாறி சீரழிச்ச சம்பவம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை பகுதியில மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி தமிழ்நாட்டுல காவலர்கள் அப்படின்னாவே பொதுமக்களுக்கு பிடிக்காது, ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அடாவடியா நடந்துப்பாங்க, திமிரா நடந்துப்பாங்க அப்படிங்கிற எண்ணமே இங்க காவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில தமிழ்நாட்டுல அந்த தூரம் அப்படிங்கிறத அதிகரிச்சு தான் வச்சிருக்கு. பட் இந்த சம்பவத்தை நம்ம கேட்டதுக்கு அப்புறம் இனிமேலும் நம்ம காவலர்களை நம்பலாமா, காவலர்களை நம்பி நம்ம வீட்டு பெண்களை வெளியில அனுப்பலாமா அப்படிங்கிற கேள்வியை மனசுக்குள்ள எழுப்புது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆந்திராவை சேர்ந்த ஒரு லாரி வந்து திருவண்ணாமலை காய்கறி மார்க்கெட்டுக்கு வாழைத்தார்னு சொல்றாங்க, இல்ல தக்காளி பழம் அப்படின்னு சொல்றாங்க, அதை ஏத்திக்கிட்டு ஒரு லாரி அப்படிங்கிறது அந்த ஏந்தல் ப பகுதி வழியா திருவண்ணாமலைக்கு வர்றதுக்காக வந்திருக்கு. அந்த லாரியில யார் யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா, அம்மாவுடைய பையன், பையன் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்காப்புல, அந்த பையனுடைய தங்கச்சி, அம்மா, மகள், மகன், மூணு பேர் அந்த லாரியில இருந்திருக்காங்க. எதுக்காகப்பா ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு லாரி வருது, அதுக்கு அந்த ஆண் வந்து ஓட்டிட்டு வராரு, அவர் வந்து இறக்கிட்டு போக வேண்டியதானே, எதுக்காக அம்மா வராங்க, எதுக்காக அந்த பையன் அந்த பையனுடைய தங்கச்சி வராங்க அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு லாரி போகுது, சோ நாம தனியா பஸ்ல போகணும்னா செலவாகும், போறதுக்கும் நேரம் கிடைக்காது. சோ இப்ப பையன் லாரி அங்கதானே திருவண்ணாமலைக்கு தானே லோடு ஏத்திட்டு போறான், நாம பையன் லாரியிலேயே போயிட்டா திருவண்ணாமலை கோயில்ல போயிட்டு அந்த சாமியை பார்த்துட்டு வந்துடலாம், சாமியை கண்கூடா பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குடும்பத்தோட சேர்ந்து மூணு பேரும் சரி அப்படியே போறதான் போறோம், காய்கறியை இறக்கிட்டு வண்டியில இருக்கக்கூடிய லோடை இறக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த ஏந்தல் பகுதியில அந்த லாரி வரப்போ ஆந்திரா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் லாரியில இருக்கு அப்படின்னாவே இரவு நேரம் அப்படின்னாவே இந்த சம்பவம் நடக்கிறது முப்பதாம் தேதி இரவு, இரவு நேரம் அப்படின்னாவே காவலர்கள் அதை தடுத்து நிறுத்துவாங்கல்ல. சோ அப்படி அந்த ஏந்தல் பகுதியில ரோந்து பணியில இருந்த சுந்தர், சுரேஷ் ராஜ் அப்படிங்கிற ரெண்டு காவலர்கள் அந்த லாரிய தடுத்து நிறுத்துறாங்க. இறங்குங்க, மேல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இறங்குங்கன்னு சொல்றப்போ ஃபர்ஸ்ட் அந்த டிரைவர், அந்த ஆண் நபர் இறங்குறாரு. அதுக்கப்புறம் உள்ள யாரு இருக்கா அவங்களும் இறங்க சொல்லு அப்படிங்கிறப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டு வயது அம்மா இறங்குறாங்க. அடுத்து உள்ள இருந்த அந்த தங்கச்சி இறங்குறாங்க. அதை பார்த்த உடனே அந்த சுந்தருக்கும் சுரேஷ் ராஜுக்கும் என்ன ஆச்சோ, அந்த இளம் பெண்ணை அந்த நேரத்துல அங்க பார்த்த உடனே என்ன கருமத்தை நினைச்சானுங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல. உடனடியா அந்த தங்கச்சியோட அண்ணன் இருக்காருல்ல, அவர் தானே அந்த லாரியை ஓட்டிட்டு வந்தாரு. அவரை வந்து நீ லாரி எடுத்துட்டு கிளம்பு, நீ மார்க்கெட்டுக்கு போ, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்த அப்படின்னு கேக்குறப்போ இத மாதிரி கோயிலுக்கு போறதுக்காக தான் குடும்பத்தோட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாங்க இவங்க ரெண்டு பேரையும் நாங்க கொண்டாந்து கோயில்ல விட்டுறோம், நீ லாரியை எடுத்துக்கிட்டு நீ மார்க்கெட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு, போலீஸ் அப்படின்னாலே அந்த அடாவடி அந்த திமிர்த்தனம் இருக்கும்ல, அதுவும் வெளி மாநிலத்திலேருந்து ஒருத்தவங்க இங்க வராங்க அப்படின்னா இயல்பாவே மனசுக்குள்ள ஒரு பயம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த பயத்தை பயன்படுத்தி நாங்க பாத்துக்கிறோம் சொல்றோம்ல, நீ லாரி எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த அண்ணனை மிரட்டி கொஞ்சம் தூரம் எங்கேயோ போக வச்சிருக்காங்க. அந்த நபர் மார்க்கெட்டுக்கு போயிருக்க மாட்டாரு, கொஞ்சம் தூரம் இவங்களுக்கு பயந்துட்டு போயிட்டு எங்கேயோ லாரியை நிறுத்திருப்பாரு. அதை மாதிரி அவர் அமைச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த அம்மாவை அங்கேயே விட்டுட்டு அந்த பெண்ணை இவங்களுடைய டூ வீலர்ல ஏத்தி உட்கார வச்சு அந்த அம்மா இருக்கக்கூடிய தூரத்துல இருந்து கொஞ்சம் தூரம் எங்கேயோ சுடுகாட்டு பகுதிக்கு வந்து நாங்க இங்க கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. பட் அந்த அம்மாவால என்ன பண்ண முடியும்? மொழி தெரியாத மொழி தெரியாம ஒரு மனுஷன் தவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். போய் யார்ட்டையும் சொல்லி கூட புரிய வைக்க முடியாது. இரவு நேரம் திருவண்ணாமலை பகுதி அந்த ரோடு அப்படின்னாலே பக்கத்துல வீடு கூட இருக்காது. இந்த அம்மா தவிக்கிறாங்க, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம. மகன் எங்க போனான்னு தெரியல, மகளை எங்க இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் தூக்கிட்டு போறாங்கன்னு தெரியல. அப்படி அந்த அம்மா அந்த சூழல்ல நிக்கிறாங்க. இவங்க தூக்கிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்துல ஒரு சுடுகாட்டு பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முட்புதர்ல வச்சு இந்த காவலர் சுந்தரம் சுரேஷ் ராஜும் மாறி மாறி சீரழிக்கிறாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு தெரியல என்னத்துக்கு அவனுக்கு தூக்கிட்டு போறானுங்கன்னு தெரியாதா என்ன? அந்த அம்மா போயிட்டு மொழி தெரியல அப்படின்னாலும் அங்க அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொல்லி இதை இதை மாதிரி புரிய வச்சு, மொழி தெரியாம என்ன விஷயத்த சொல்ல வரோம்னு புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். சோ புரிய வச்சு இதை மாதிரி நடக்குது அப்படிங்கறத எல்லாருக்கும் புரிய வச்சு அங்க போகிறதுக்குள்ள அந்த பெண்மணியை சீரழிச்சுட்டு கிட்டத்தட்ட இது எல்லாமே நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிருக்கு. அவனுங்க மாறி மாறி முட்புதர்ல வச்சு அந்த பெண்ணை சீரழிச்சிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் இது இந்த சம்பவம் நடக்கிறது பன்னெண்டுல இருந்து ஒரு மணி, பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நாலு மணி ஆகுறப்போ அங்க ஆட்கள் நடமாட்டமும் வர ஆரம்பிக்கிறப்போ இந்த அம்மா சொல்றதெல்லாம் புரிஞ்சு அங்க போய் பாக்குறப்போ அந்த பெண் சீரழிக்கப்பட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த சம்பவம் உடனடியாக அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி சுதாகர் அவர்களுக்கு தெரியப்பட்டு தெரியப்படுத்தப்பட்டு இத மாதிரி ஒரு சம்பவம் இங்க நடந்திருக்கு, இத மாதிரி ஆந்திராவில இருந்து வந்த பெண்ணை வந்து இத மாதிரி ரொம்ப மோசம் பண்ணி இந்த இடத்த வச்சிருக்காங்க அப்படின்னு செய்தி போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து வந்து விசாரணை அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தெரியும்ல யாரு எந்த லைன்ல வந்து ரோந்து பண்ணி போயிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் ரெஜிஸ்டர்ல போட்டுட்டு தானே வருவாங்க. இதை தாண்டி அந்த பெண்ணுகிட்ட கேட்பாங்கல்ல, எப்படி இருந்தாங்க, ஆள் எப்படி இருந்தாங்க, கருப்பா இருந்தாங்களா, கட்டையா இருந்தாங்களா, ஒல்லியா இருந்தாங்க அப்படின்லாம் ஆதாரம் இல்லாம கேட்பாங்கல்ல. சோ அதை மாதிரி கேட்டு பாக்குறப்போ இந்த சுந்தர் சுரேஷ் ராஜ் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த இடத்த ரோந்து பணியில இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆமா நாங்க தான் செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்த ஆஹ் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆரம்ப நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் தான் பண்ணாங்க. இவ்வளவு பெரிய சம்பவத்தை இரண்டு காவலர்கள் யூனிஃபார்ம்ல இருந்து பண்ணிருக்காங்க. பட் ஆரம்பத்துல இந்த விஷயத்துல அவங்கள சஸ்பெண்ட் தான் பண்ணாங்க. பட் இந்த விஷயம் பெருசாக ஆக திருவண்ணாமலையில இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்காக திருவண்ணாமலை மக்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஆந்திராவை சேர்ந்த பெண் அப்படின்னு பார்க்கல, யாரோ தெரியாதவங்க, மொழி தெரியாதவங்க அப்படின்னு பார்க்கல, இப்படி ஒரு பெண் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில அந்த பெண் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த மருத்துவமனை முன்னாடி காவலர்களுக்கு எதிராக அங்க திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. இத மாதிரி எப்படி நடக்க விட்டீங்க, ஒரு வெளி மாநிலத்து பெண்ணுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா எங்க வீட்டு பெண்ணுக்கு நடக்காதா, எங்க வீட்டு பெண்ணை நாங்க எப்படி இங்க காவலர்கள் எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்க, உங்களை நம்பிதானே நாங்க எங்க வீட்டு பெண்ணை வெளியில அனுப்புறோம், இப்படி நடந்துகிட்டா நாங்க எப்படி அனுப்ப முடியும் அப்படிங்கிற பயத்துல அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த மருத்துவமனை முன்னாடி அங்க திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. போராட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் இன்னும் பெருசாகுது, வெளியில எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. சோ காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது உருவானதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு காவலர்களையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு இப்போ கைது பண்ணிருக்காங்க. சோ இந்த சம்பவத்தை கேட்கிறப்போ மனசு வந்து ரொம்ப பதபதைக்குதுங்க. நாம வந்து வெளியில வந்து பெண்களை பெண்கள் போறாங்க அப்படின்னா, வீட்டுல இருந்து ஒரு பெண்ணை அனுப்புறோம் அப்படின்னா பொறுக்கி பையன் இருப்பான், பார்த்து போயிட்டு வா, அங்க வந்து ஏதாவது திருட்டு பையன் இருப்பான், பார்த்து போயிட்டு வா, இரவு நேரத்துல வராத, எவனாவது செயின் இருப்பான் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஒரு பெண்ணை வெளியில அனுப்புவோம். ஆனா இத மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்போ கேட்கிறப்போ போலீஸ்காரங்க இருப்பாங்க, பார்த்து போயிட்டு வா, போலீஸ்காரங்க ஏதாவது வேற ஏதாவது எண்ணத்துல இருப்பாங்க, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த போலீஸ்காரங்களுடைய மனநிலை மாறிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த விஷயத்தை கேட்கிறப்ப தோணுது. இதான் முதல் முறை இத மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவலர்கள் நடக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி திருச்சியில ஒரு ரெண்டு பேர் லவ்வர்ஸ் வந்து தனியா போயிட்டு இருந்தவங்கள அந்த பையனை மிரட்டி அடிச்சு துரத்திட்டு அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் சீரழிச்ச சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இது திருச்சியில் நடந்தது. இத மாதிரி நிறைய சம்பவங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஒரு பக்கம் காவலர்களே இத மாதிரி பெண்களை வந்து இத மாதிரி சீரழிக்கிறது, இது போக அடாவடியா நடந்துக்கிறது, விசாரணை அப்படிங்கிற பேர்ல கூப்பிட்டுட்டு போய் உள்ளே அடிச்சு கொல்றது, இத மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டே இருக்கு. திருபுவனத்துல அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு காவலாளியை கொல்றப்போ மிளகா பொடிய கண்ணுல போட்டு வாயில போட்டு தண்ணி ஊத்தக்கூடிய மனநிலை எவ்வளவு ஒரு அகோரமான மனநிலை அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. ஒரு மனுஷனோட எக்ஸ்ட்ரீம், அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனா மட்டும்தான் ஒரு மனுஷனால அத மாதிரி ஒரு சம்பவத்தை செய்ய முடியும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய ரெண்டு பேரு, அம்மா இருக்காங்க, மகள் இருக்காங்க, அந்த தங்கையோட அண்ணன் இருக்காங்க, அவங்கள விரட்டி விட்டுட்டு தூக்கிட்டு போயிட்டு சுடுகாட்டுல வச்சு மாறி மாறி சீ சீரழிக்கிற அந்த அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலை இருக்குல்ல, அதை நம்மளால ஏத்துக்கவே முடியல. காவலர் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இங்க நம்மள தட்டி கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா மட்டும்தான் இத மாதிரி ஒரு துயரத்தோட உச்சத்தை ஒருத்த ஒரு நபரால செய்ய முடியும். சோ அந்த அளவுக்கு தான் இந்த காவல்துறை அப்படிங்கிறது இங்க செயல்பட்டு இருக்கு. இனிமேலாவது இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சம்பவம் நடக்கிறப்பவும் இரும்பு கரம் கொண்டு காவலர்களை என்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஒவ்வொரு முறையும் இத மாதிரிதான் சொல்றாங்க. திருபுவனம் அஜித்குமார் இறந்தப்பவும் இதுக்கு மேல ஒரு மரணம் கூட இத மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. பட் அடுத்த நாளே அந்த இஷ்யூ போயிட்டு இருக்க அடுத்த நாளே இன்னொரு விசாரணை மரணம் அப்படிங்கிறது நடக்குது. சோ இப்போ இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுலயாவது முதலமைச்சர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்ல வழக்கம் போல சும்மாவே எல்லா விஷயத்தையும் கடந்து போற மாதிரி இதையும் கடந்து போயிடுவாங்களா அப்படின்னு தெரியல. இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நாம நம்ம வீட்டு பெண்களை வெளியில அனுப்புறோம்ல, சோ நாம தான் பாதுகாப்பா இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அலர்ட் உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.